Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம கருட புராணத்தில் அதனுடைய தொடர்ச்சியாக கருடன் திருமாலை பார்த்ததும் திருமாலிடம் உரைத்த கேள்விகளை தெரிந்து கொள்ளலாம். நாராயணனின் அருளால் கருடன் நாராயணனுக்கு வாகனமாக இருந்து வந்தார். ஒரு நாள் கருடனின் மனதில் பிறப்புகள் பற்றிய எண்ணம் உருவாக துவங்கியது. தமது மனதில் தோன்றிய எண்ணத்தை மூன்று லோகங்களையும் காத்து கொண்டிருக்கக்கூடிய நாராயணனிடம் கேட்க வேண்டும் என்று எண்ணினார். அனைவருடைய எண்ண ஓட்டத்தையும் மனதையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்ட நாராயணன் கருடனை பார்த்து, என்ன கருடா, உன் மனதில் ஏதோ ஐயம் கொண்டுள்ளதே, உன் ஐயத்தை என்னிடம் கேட்கலாமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றாயா என்று கேட்டார். நாராயணன் கருடனிடம் கேட்டதும் கருடனுக்கு என்ன கேட்பது என்று புரியாமல் நின்று கொண்டிருந்தார். இருப்பினும் தனது மனதில் ஓடிய எண்ணத்தை எந்த விதத்திலாவது நாராயணனிடம் கேட்க வேண்டுமே என்ற ஆவலும் அவரிடம் இருந்து வந்தது. அந்த ஆவலே அவருக்கு நாராயணனிடம் தனது ஐயத்தை கேட்கும் பொருட்டு தனது கேள்விகளையும் கேட்க வைத்தது. மூன்று உலகங்களையும் காத்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய பரம்பொருளான நாராயணனே, என் மனதில் சில ஐயங்கள் நீண்ட நாட்களாகவே இருந்து கொண்டு இருக்கின்றன. தாங்கள்தான் பதிலளித்து அந்த ஐயத்தை நீக்கி அருள வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு நாராயணனும் கேள்விகளை கேட்காமல் பதில் மட்டும் வேண்டுமென்றால் எவ்விதம் என்னால் கூற இயலும் கருடா, கேள்வியை கேட்பாயாக என்று கூறினார். நாராயணன் கூறியதும் கருடன் தன் மனதிலிருந்த கேள்விகளை கேட்கத் தொடங்கினார். இந்த உலகத்தில் உயிரினங்கள் பிறப்பதன் நோக்கம் என்ன? ஏன் உயிரினங்கள் தோன்றுகின்றன? அவ்விதம் தோன்றிய உயிரினங்களில் மரணம் ஏற்பட்ட பின்பு சில உயிரினங்கள் நரகத்திற்கு செல்கின்றன, சில உயிரினங்கள் சொர்க்கத்திற்கு செல்கின்றன. நரகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் செல்வதற்கான காரணம் என்ன? சில உயிரினங்கள் மோட்சம் என்னும் பிறவா நிலையை அடைவதற்காக தாங்கள் உரைக்கும் பதில்கள் என்ன? ஒரு உயிரினம் இந்த உலகில் தோன்றியதும் அந்த உயிரினத்தால் செய்ய இருக்கக்கூடிய பாவங்கள் யாவும் நீக்கிக் கொள்ள எத்தகைய செயல்களை செய்ய வேண்டும்? மனிதர்கள்நற்கதிஅடைவதற்கான சூழ்நிலைகள் யாது என்றும் தெளிவாக அடியேன் புரிந்து கொள்ளும் விதத்தில் உரைக்க வேண்டும் என்று கருடன் வேண்டினார்.
கருடனுக்கு திருமால் பதில் சொல்ல தொடங்கினார். திருமால், பறவைகளின் அரசனே, நல்லதொரு கேள்வியை இங்கனம் எழுப்பி இருக்கிறாய். உலகிலுள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் புரியாத ரகசியத்தை நான் உனக்கு இங்கு உரைக்கிறேன். அதை தெளிவாக கேட்டு அறிந்து கொள் என்றார். இந்த பூமியில் பிறந்த உயிரினங்கள் அனைத்தும் என்றாவது ஒரு நாள் மரணம் அடைந்தே தீர வேண்டும் என்பது நிச்சயமான ஒன்றாகும். எவ்விதம் உலகில் பிறப்பது உண்மையானதோ அதை போன்றே இறப்பது என்பதும் உண்மையானதாகும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு உயிரினம் இந்த உலகில் எப்பொழுது பிறக்கின்றதோ அப்பொழுதே அந்த உயிரினத்தின் இறப்பும் முடிவு செய்யப்படுகின்றது. இந்த உலகில் எதுவும் நிலையாக இருப்பதும் இல்லை, இருக்கப் போவதும் இல்லை. நிலையாமையை மட்டுமே பெருமையாக கொண்டு இருக்கக்கூடியது இந்த உலகம். உயிரினங்களில் அதிக மேம்பாடு கொண்ட உயிரினமாக இருப்பது மனித உயிரினம் ஆகும். இந்த மனித உயிரினம் நிலையாமையாக உள்ள இந்த உலகில் நிலையாக இருக்கப் போகின்றோம் என்ற இருமாப்புடன் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். படைப்பின் ரகசியம் என்னவென்றால், ஒரு உயிரினம் தோன்றினால் அந்த உயிரினம் இறந்தாக வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மையாகும். ஆனால் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் உயிரின கூட்டங்களில் எத்தனை உயிரினங்களுக்கு இந்த உண்மை புரிகிறது? அது எத்தனை பேர் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள்? எந்த உயிரினம் தங்களது வாழ்க்கையில் நல்லதொரு முறையில் அமைத்து கொள்ள முயல்கின்றனர்? ஆனால் அதன் வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு முன்பே அதன் வாழ்க்கையை முடிவு செய்ய காலன் வந்து விடுகின்றான். கூற்றுவனின் கைகளில் அகப்படாமல் எந்த ஒரு உயிரினமும் தப்பித்து செல்வதற்கு வாய்ப்புகள் என்பதே கிடையாது. மாற்றங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகில் நமது வாழ்க்கை என்பது நிலையாக இருப்பதில்லை. என்றாவது ஒரு நாள் நமது உயிரானது கூற்றுவனின் கரங்களில் அகப்படும் என்பதை யார் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல அறநெறி தவறாது வாழ்ந்து தான தர்மங்கள் செய்து எவனொருவன் வாழ்கிறானோ அவனே தனது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக் கொள்கிறான். எவனொருவன் தனக்கென்று இருக்கக்கூடிய கர்மங்களை சரியாக செய்கின்றானோ அந்த கர்மங்களே அவனுக்கு வேலியாக இருந்து காப்பாற்றுகின்றது. ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியான கர்மங்கள் உள்ளன. அந்த கர்மங்களை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்பதை வேத நூல்களும் அறநூல்களும் தெளிவாக நமக்கு கூறி இருக்கின்றன என்று கூறினார் திருமால்.
நாம் செய்து கொண்டிருக்கும் கர்மங்களே நம்மை காப்பாற்றும் வல்லமை கொண்டதாகும். ஆகவே நாம் செய்யும் கர்மங்கள் எந்த தன்மையில் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்யும் உரிமையும் நம்மிடமே இருக்கின்றது என்றார் திருமால். எவன் ஒருவன் குல ஒழுக்கங்களை கடைபிடித்து அவனுக்கென்று இருக்கக்கூடிய கர்மங்களை சரிவர செய்து வருகின்றானோ அவனே மனிதர்களில் மேம்பட்டவனாகவும் எல்லா இடங்களிலும் போற்றப்படக்கூடியவனாகவும் இருக்கின்றான். பிரம்மன் படைத்த இந்த உலகத்தில் மனிதர்கள் வெவ்வேறு குணம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். அதாவது உயிரினங்களில் சாந்த குணம் உடையவர்களாகவும் ராட்சச குணம் உடையவர்களாகவும் தாமச குணம் உடையவர்களாகவும் சிலரோ ராட்சச மற்றும் தாமச குணம் ஒரு சேர பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு குணம் கொண்டவர்களுக்கு அவரவர்களுக்கு ஏற்ற கடமைகள் பிரிக்கப்பட்டுள்ளன. சாந்த குணமுடையவர்கள் கற்றல், கற்பித்தல், வேள்விகள் செய்தல் மற்றும் செய்வித்தல் போன்ற தொழில்களை செய்கின்றனர். ராட்சச குணம் கொண்டவர்கள் கற்றல், விரும்புதல், விரும்பியவற்றை கொடுத்தல், இன்னல்களிலிருந்து உலக உயிர்களை காத்தல், மற்ற நாடுகளுடன் போர் புரிதல் மற்றும் போர் பயிற்சி செய்தல் போன்ற கடமைகளை செய்கின்றனர். தாமச குணம் கொண்டவர்கள் மற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தல், பொருள் தேடுதல், உழவு பணிகளை மேற்கொள்ளுதல், கால்நடைகளை பாதுகாத்தல் மற்றும் வேட்டையாடுதல் போன்ற கடமைகளையும் தாமச குணமும் ராட்சச குணமும் இணைந்து இருக்கக்கூடியவர்கள் கற்றல், பொருளீட்டுதல், ஏறுழுதல், வணிகம் மேற்கொள்ளுதல் போன்ற கடமைகளையும் செய்தல் வேண்டும். அவரவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டு இருக்கக்கூடிய கடமைகளை தவறாமல் செய்து வாழ்ந்து கொண்டு எவர் இருக்கின்றாரோ அவர்களே போகமும் உயர்வும் அடைவார்கள். இறைவன் படைத்த இந்த உலகத்தில் குணங்களின் அடிப்படையிலேயே ஒவ்வொருவரும் அடையாளம் காணப்பட்டனர். நாளடைவில் இந்த குணங்களின் அடிப்படையிலேயே மனித உயிரினங்களால் பிரிவுகள் உருவாக்கப்பட்டன. நாட்கள் செல்ல செல்ல அந்த பிரிவுகளுக்கு மனிதனால் பெயர்களும் வைக்கப்பட்டன. அந்த பெயர்களே நாளடைவில் ஜாதிகளாக வகுக்கப்பட்டுள்ளன. ஜாதிகள் என்பது இறைவன் படைத்த இந்த உலகத்தில் இல்லை. இறைவன் படைத்த உலகில் குணங்கள் மட்டுமே இருக்கின்றன. அவ்விதம் உருவாக்கப்பட்ட 4 பெரும் குணங்கள் நாம் அறிந்து கொள்ளலாம். அந்தணர்கள் சத்துவ சாந்த குணம், சத்திரியர்கள் ராட்சச கோப குணம், சூத்திரர்கள் தாமச மந்த குணம், வைஷ்யர்கள் ராட்சச கோபம் மற்றும் தாமச மந்த குணம். மனிதனின் ஆசை பேராசை இரண்டிலும் உண்மை எதுவென்று புரியாமலும் மாயை கண்டு மகிழ்வது போல எதற்காக குணங்களின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டோம் என்பதை உணராமலும் அதை வைத்து மனித உயிர்களிடையே பிரிவினைகளையும் அதனால் ஒரு லாபம் அடைந்து கொண்டே இருக்கின்றார்கள். திருமால் கருடனிடம் அவரவர்களின் குணங்களுக்கு ஏற்ற பணிகள் சிறந்த முறையிலும் விலக்கப்பட்டவைகளில் இருந்து விலகி வாழ்வதிலும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் சிறப்படைகிறது. பொருட்களின் மீது நாம் வைக்கும் பற்றினால் நம்முடைய புண்ணிய தோற்றமும் ஆன்மாவின் தன்மையும் அழிய துவங்குகின்றது. பற்றற்று வாழ்வதே வாழ்க்கையின் மேன்மையாகும். ஆசையை துறந்து எவன் ஒருவன் வாழத் துவங்குகிறானோ அவனுக்கு இச்சைகளின் விளைவுகளால் உருவாக இருக்கக்கூடிய அஞ்ஞான எண்ணங்கள் யாவும் நீங்கி ஞானம் பெற்றவனாக மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் வாழத் துவங்குவான். இவ்விதமாக இறைவன் படைத்த உலகில் மனிதன் எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளான் என்பதையும் எடுத்துரைத்தார் நாராயணன். பின்பு கருடன் நாராயணனிடம் மனித வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலை பெற்று வாழ்வதற்கான உபாயங்களை எடுத்துரைக்குமாறு வேண்டினார். நாராயணன் கருடனின் வேண்டுதலை ஏற்று மனிதனின் வாழ்க்கையில் இன்பமும் மகிழ்ச்சியும் நிலை பெற்றிருக்க என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதை எடுத்துரைக்க துவங்கினார். அதன் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். இதுபோல கருட புராணத்தில் வரக்கூடிய ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.